Udaiyar இரண்டாம் பாகம் தொண்ணூறாவது அத்தியாயம். சோழ தேசத்து வாழ்க்கை வர்ணமாக பிரிக்கப்பட்டு வேதங்கள் என்ன சொல்கின்றதோ அதுவே கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வர்ணங்கள் ஒன்றோடு ஒன்று கலப்பில்லாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது அரசனுடைய கடமையாக இருக்கிறது. வர்ண கலப்பு ஏற்பட்டால் தொழிலில் சிக்கல் உண்டாகும். எந்த தொழிலும் பூர்ணம் இல்லாமல் போகும் என்று பெரியவர்கள் அடித்து சொன்னார்கள். அந்தந்த வர்ணதாரருக்கு உண்டான தொழிலை செய்வதும் அந்த தொழிலுக்கு உண்டானபடியான உடைகள் உடுத்தி கொள்வதும் அந்த தொழிலுக்கு உண்டான உணவை உண்பதும் ஒரு நியதியாக்கப்பட்டிருந்தன. அந்த உணவை உண்பவர்களும் வேறு உணவை உண்பவர்களும் அருகருகே இருந்தால்கூட அந்த உணவுடைய விசேஷத்தால் குணம் மாறக்கூடும் என்று சொல்லப்பட்டது. எனவே தனித்தனி குழுக்களாக பிரிந்து அதே சமயம் ஒற்றுமையாக வாழ்கின்ற வழியை மூத்தோர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அந்த முறையை சோழ தேசம் கடைபிடித்தது. அந்த வர்ணாசிரம தர்மத்தை மீறுவதற்கு எவருக்கும் துணிவில்லை. மீறுவதற்கு முன்னால் அந்த வர்ணாசிரம தர்மம் தவறு என்று சொல்லக்கூடிய தகுதி வேண்டும். ஆனால் அப்படி சொன்னவர்கள் பௌத்தர்களாக மாறினார்கள், சமணர்களாக போனார்கள். இந்து மதத்தின் வர்ணாசிரம தர்மத்தையும் அதில் பிராமணர்களுடைய ஆதிக்கத்தையும் கடுமையாக எதிர்த்தவர்கள் சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் உதறி மொட்டையடித்து கொண்டு பௌத்தர்களாகவும் சமணர்களாகவும் மாறி இந்த வேத விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருந்தார்கள். அரசு சைவ நெறி அரசாக இருப்பதால் அவர்கள் எதிர்ப்பு பெரிதாகப்படவில்லை. அவர்களுக்கு எங்கு ஆதரவு இருக்கின்றதோ அங்கு போனார்கள். மேலை சாளுக்கிய தேசம் சமணர்களுக்கு ஆதரவாக இருந்தது. கீழே சாளுக்கிய தேசம் பௌத்தர்களை ஆதரித்தது. தெற்கே இலங்கையில் பௌத்தர்களுக்கு ஆதரவு பெருமளவில் இருந்தது. இவர்கள் மத ரீதியாகவும் சோழ தேசத்தை எதிர்த்தார்கள்.
குலரீதியாகவும் பகைமை கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கருத்தாட்டங்குடி இளைஞர்கள் பௌத்தர்களைப் போல் அல்லாமல் சோழ தேசத்தின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு எங்களுக்கு சில சலுகைகள் கொடுங்கள் என்று சபையில் சொன்னார்கள். ஒவ்வொரு கருமாரும் தன்னுடைய வீட்டிற்கு முன்வாசலிலும் பின்வாசலிலும் வைத்து கொள்ளவும், வீட்டு வெள்ளையடித்து கொள்ளவும், காலில் செருப்பு போட்டு நடக்கவும், இடுப்பில் ஒரு துணியும் தோளில் ஒரு துணியும் தலையில் ஒரு துணியுமாய் கம்பீரமாக நடந்து வரவும், பல்லக்கில் வரவும், நல்லது கெட்டதற்கு சங்கு ஊதி கொள்ளவும் அனுமதி வேண்டும் என்று கேட்டார்கள். எங்களை உயர்குடியாக மதிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அதோடு கருத்தாட்டங்குடி ஆட்கள் நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அந்தணரை போல் பூணலை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று உரத்து சொன்னபோது சபையில் மிக பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. அந்தணர்கள் அவசரமாக வெளியேறினார்கள். ஒன்று கூடி ஆலோசித்தார்கள். பூணல் அணிந்து கொள்ளக்கூடாது என்றார்கள். அணிந்து கொள்ள வேண்டும் என்று ராஜேந்திரன் உரத்த குரலில் சண்டையிட்டான். கடைசியாக கேட்ட அந்த பூணல் சர்ச்சையினால் எந்த சலுகையும் கொடுக்கக்கூடாதென்று சபையின் பெரும்பான்மை முடிவு செய்தது. கருமாரர்கள் கருமாரர்களாகவே இருக்கட்டும். போரிலே உதவி செய்ததால் கருமாரர்கள் அந்தணர்களாக மாறிவிட முடியாது. அது அதிகபட்சம். இப்பொழுது அந்த சலுகை கொடுத்தாலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அல்லது இன்னும் அதிகமாக கேட்பார்கள் என்று சொல்லப்பட்டது. இந்த விஷயம் ஆறப்போடப்பட்டது. இதனால் கருமாரர்கள் கோபம் அடைந்தார்கள். தாங்கள் இழிவுபடுத்தப்பட்டதாய் நினைத்தார்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உலைக்களத்தில் இரும்படித்து உங்களுக்காக செத்து கொண்டிருப்பது என்று ஒரு கருத்தாட்டங்குடி இளைஞன் உரத்து பேசிய போது ராஜேந்திரன் கோபமாக வெளியேறினான். நீங்கள் என்னை அவமானப்படுத்தியதால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பௌத்த சமயத்திற்கோ சமண சமயத்திற்கோ மாறிவிடுவதற்கு எங்களுக்கு நேரமாகாது. ஆனால் அப்படி செய்வது சோழ தேசத்திற்கும் சோழ அரசர்களுக்கும் செய்யும் துரோகம் என்பதால், உங்களின் உப்பை தின்று வளர்ந்தேன் என்பதால் நான் சைவனாகவே இருக்கவே விரும்புகின்றேன். அதே சமயம் எங்களை நீங்கள் இழிவுபடுத்தி விட்டீர்கள்.
என்ற நினைவை நாங்கள் நெஞ்சில் தேக்கிக் கொள்ள விரும்புகின்றேன். இனி எங்கள் கிராமத்திற்கு எவர் வந்தாலும் கை கட்ட மாட்டோம். அந்தணர்கள் எங்கள் கிராமத்திற்கு வரவேண்டிய அவசியம் இல்லை. நாய்களும் அந்தணர்களும் எங்கள் கிராமத்திற்கு வர தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று உரத்த குரலில் சொல்ல மீண்டும் சபையில் கோபம் எழுந்தது. கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் வாள் உருவி கொண்டு போகும்போது வந்தியத்தேவர் அதை தடுத்து நிறுத்தி விட்டார். பதிலுக்கு நான் வாள் எடுத்தால் பத்து நொடி பொழுதில் உங்கள் தலையை தரையில் சாய்ப்பேன் என்று அந்த இளைஞன் கர்ஜனை செய்தான். ஸ்ரீ ராஜராஜர் இங்கேதான் கோபப்பட்டார். என் சபையில் என் சேனாதிபதியை கொல்வேன் என்று சொன்னவனை நான் சிறையில் வைத்து கசையால் அடிப்பதே நியாயம். சிரசேதம் செய்யவும் எனக்கு உரிமை உண்டு. நீ பேசியது தவறு, மன்னிப்பு கேள் என்று சொன்னபோதும் அவன் மறுத்துவிட்டான். அதே சபையில் பதிமூன்று கசையடைகள் தர ஸ்ரீ ராஜராஜர் உத்தரவிட அந்த கருத்தாட்டங்குடி இளைஞனுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. ராஜேந்திர சோழன் மறுபடியும் சபைக்கு வந்து இதை தடுக்க முயன்றான். ஆனால் சபையில் உள்ள காவலர்கள் அந்த கசையடி தண்டனையை நிறைவேற்றினார்கள். சபை அத்தோடு கலைந்தது. ஒரு வார காலம் எதுவும் பேசாமல் ராஜேந்திர சோழன் இந்த கருத்தாட்டங்குடி கிராமத்திலேயே கிடந்தான் என்றும், அப்படி கிடந்ததால் ராஜேந்திர சோழனை அவர்கள் தெய்வமாக மதிக்கிறார்கள் என்றும் ஸ்ரீ ராஜராஜருக்கு சொல்லப்பட்டது. ராஜேந்திர சோழனுக்கும் ஸ்ரீ ராஜராஜருக்கும் ஏற்பட்ட முதல் பிரிவு அது. அதற்கு காரணமான அந்த கருத்தாட்டங்குடி இளைஞன் இப்பொழுது மத்திய வயதை அடைந்தவன், அந்த குடிமக்களின் தலைவன். அவர் எதிரே வந்து தலை குனிந்து வணங்கினான். கை கட்டாமல் வலக்கையில் கோல் ஊன்றி புலவர் அவர்கள் வரவேண்டும் என்று பணிவாக வரவேற்றான். பணிவாக வரவேற்றான். புலவரை அவர்களுடைய ஆலமரத்திற்கு அழைத்து போய் அங்கு ஆசனம் போட்டு அமர செய்தான். குடிக்க நீர் கொடுத்தான். எல்லா உலைகளையும் அணைத்து விடுங்கள், நல்ல மழை வரப்போகின்றது என்று திரும்பி குடிமக்களுக்கு கட்டளையிட்டான்.
புலவர் வேடத்தில் இருந்த ராஜராஜர் உயரப் பார்த்தார். மேகங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நழுவி தரையில் விழுவேன் என்று நின்று கொண்டிருந்தன. உலைக்களத்தில் இன்னும் வாளும் ஈட்டியும் தான் ஊற்றி கொண்டிருக்கிறார்களா? புலவர் வியப்போடு அச்சுகளை எட்டி பார்த்துவிட்டு கேட்டார். ஏன் வாளும் வேலும் வேண்டாம் என்று யாராவது சொல்லிவிட்டார்களா? இனி யுத்தமே பூமியில் வராது என்று முடிவெடுத்து விட்டார்களா? வாளும் வேலும் ஊற்றாமல் வேறு என்ன ஊற்றுவது? இல்லை, தெற்கே அந்த புல்வெளியில் கோயில் கட்ட ஆரம்பித்து விட்டார்கள். அதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லை பிரித்து கயிறு கட்டி அதன் மீது சுண்ணம் எழுதி ஈசானிய மூலையில் பள்ளம் தோண்டி நீர் நிரப்பியிருக்கிறார்கள். இருக்கட்டும், அதனால் என்ன? ஒரு கோயில் கட்ட வேண்டுமென்றால் அதுவும் பல பனை உயரத்திற்கு கற்களினால் கோயில் கட்ட வேண்டுமென்றால் இரும்பு வேலை செய்ய வேண்டும் அல்லவா? எனக்கென்ன தெரியும்? புலவரின் பேச்சுக்கு கருமாரர் தலைவன் அலட்சியமாக பதில் சொன்னான். ஏன் இப்படி அலட்சியமாக பேசுகிறீர்கள்? உளிகளும் சுத்தியல்களும் வெட்டும் இரும்பும் ராட்டினமும் உங்களுக்கு செய்வதற்குண்டான உத்தரவு வரவில்லையா? இல்லை. அப்படியானால் வேறு யாரேனும் வைத்து செய்வார்களோ? புலவர் வியப்போடு கேட்டார். கருமார் தலைவனுக்கு கோபம் வந்தது. என்ன சொல்கிறீர்கள்? வேறு யார் இந்த வேலையை செய்துவிட முடியும்? அடே, இது என்ன பேச்சு? நான் மட்டுமே தமிழ் புலவன், மற்றவர் யாருக்கும் தமிழ் தெரியாது என்று இருமாந்திருக்கலாமா? உங்களுக்கு மட்டுமே கருமார் வேலை தெரியும், இரும்பு வேலை செய்ய வேறு எவராலும் முடியாது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த பகுதியில் இந்த வேலையில் தலை சிறந்தவன் நான் தான், நான் மட்டும்தான். கருமார் தலைவன் உரத்து பேசினான். அருகில் இருந்தவர்கள் நெருங்கி வந்து தலைவனையும் புலவரையும் மாறி மாறி பார்த்தார்கள். கோபப்பட்டால் ஆயிற்றா? உள்ளுக்குள்ளே பத்தாயிரத்தி சொச்சம் வீரர்கள் போனதை கவனித்தீர்களா? கவனித்தேன். அதனால் என்ன? அவர்கள் பல பேர்கள் மரத்தச்சர்கள், கல்தச்சர்கள், கருமாரர்கள், நகை வேலை செய்பவர்கள். அவர்கள் வெறும் போர் வீரர்கள் அல்ல.
அமைதியான காலத்தில் தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள். தேசத்திற்கு ஆபத்து என்றதும் வாளும் வேலும் எடுத்து போரிட வந்தவர்கள். உண்மையில் அவர்கள் தொழில் தெரிந்தவர்கள். அதில் மரத்தச்சர்களாக முன்னூறு பேரும் கருமாரர்களாக இருநூறு பேரும் இருக்கிறார்கள். பொன் வேலை செய்பவர்கள் பதினேழு பேர் இருக்கிறார்கள். ஓவியம் வரைய தெரிந்தவர்களும் உண்டு. கல்தச்சர்கள் பதினான்கு பேர் இருக்கிறார்கள். மண் மண்டபம் செய்பவர்களும் விவசாயிகளும் மரம் ஏறுபவர்களும் காடு அழிப்பவர்களும் ஆடு மேய்ப்பவர்களும் என்று பல்வேறு தொழில்களை செய்த பல்வேறு குலத்தினர் இங்கு போர் வீரர்களாக வந்திருக்கிறார்கள். திருவொற்றியூரிலேயே ராஜேந்திரர் அவர்களை வீட்டுக்கு போகலாம், விடுதலை செய்துவிட்டேன் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் போகாமல் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் கட்டுகின்ற சிவன் கோயிலுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தென்திசை நோக்கி நடந்து வந்திருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் அவர்கள் எதிரிப்படை வீரர்கள் அல்லவா? தஞ்சை நகரை நோட்டம் பார்த்துவிட்டு மறுபடியும் விடுதலையாகி போய் படையெடுத்து வரும்போது தஞ்சையை சூறையாட முற்படலாம் அல்லவா? அதற்காக வந்திருக்கலாம் அல்லவா? தஞ்சை நகரை சூறாடுவதா? கனவிலும் நடக்காத விஷயம் அது. எதிரிகள் தங்கள் தேசத்தை விட்டு அசைகிறார்கள் என்று தெரிந்த உடனேயே வழியிலேயே மடக்கி அவர்கள் திமிர் அடக்க நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி புலவரே, நீர் அரசரின் சார்பாய் பேச வந்திருக்கிறீர் போலும். வெளி தேசத்திலிருந்து கருமாரர்கள் வந்துவிட்டதை சொல்ல வந்தீர் போலும். மண்ணோடு மண்ணாக வாழ்ந்திருப்பவர்களை, இந்த தேசத்தை நேசிப்பவர்களை புறக்கணித்துவிட்டு வேறு ஆட்களோடு ஏழு பனை உயரம் கோயில் கட்டிவிட முடியுமா? யார் உங்களை புறக்கணித்தார்கள்? நீங்கள் அல்லவா மன்னரை புறக்கணித்திருக்கிறீர்கள்? இது என்ன பேச்சு? நாங்கள் எப்பொழுது மன்னரை புறக்கணித்தோம்? இந்த கணம் வரை மன்னரை புறக்கணித்து தானே இருக்கிறீர்கள். என்ன சொல்கிறீர்கள் புலவரே? உளறுவது ஒரு அளவோடு இருக்கட்டும் என்று கருமார் தலைவன் சீர அங்கு உள்ளவர்கள் கோபமாக புலவரை பார்த்தார்கள்.
மன்னர் கோயில் கட்டப்போகிறார் என்று பறையறிவித்து மக்களுக்கு சொல்லியாகி விட்டது. அங்கு பூஜையும் நடந்துவிட்டது. உங்களில் யாரேனும் போய் அங்கு வணங்கி மன்னரை விசாரித்தீர்களா? உண்மையில் நீதானே போயிருக்க வேண்டும். மன்னர் கேட்பதற்கு முன்பே இது கோயில் வேலை, நான் வருகின்றேன் என்று நீதானே சொல்லியிருக்க வேண்டும். மன்னரிடமிருந்து ஆணை வரவேண்டும் என்று அலட்சியமாக காத்து கொண்டிருக்கிறாயா? இது நல்லதா? வேறு வழி இல்லை புலவரே. நான் போய் அங்கு நின்று இப்பொழுது நீங்கள் சொன்னது போல நீ தேவையில்லை, நான் முன்னூறு கருமாரர்களை வரவழைத்து விட்டேன் என்று சொன்னால் நான் என் முகத்தை எங்கே வைத்துக் கொள்வது? அங்கேயே மன்னர் எதிரிலேயே நான் இட்டு கொண்டு சாக வேண்டியதுதான் என்று கருமாரர் தலைவன் சீற்றத்துடன் சொன்னான். எப்படி மன்னர் உன்னை புறக்கணிப்பார் என்று நினைக்கின்றாய்? இதுவரை அழைக்கவில்லையே, இது புறக்கணிப்பு தானே. அழைத்தால் வந்து விடுவாயா தம்பி? யோசிக்க வேண்டும். எதற்காக யோசிக்க வேண்டும்? புலவர் சீறினார். இளவரசர் ராஜேந்திரனை கலந்து கொண்டுதான் பதில் சொல்ல முடியும். எதற்காக இளவரசர் ராஜேந்திரனை கலந்து கொள்வது? மன்னர் கட்டளைக்கு இளவரசர் அனுமதியை பெற வேண்டிய அவசியம் என்ன? மறுபடியும் புலவர் கோபமாக கேட்டார். சுற்றியுள்ள கருமார இளைஞர்கள் முஷ்டியை மடக்கினார்கள். புலவரை கோபமாக பார்த்தார்கள். புலவர் அவர்களை சிறிதும் லட்சியம் செய்யாமல் மிக ஆவேசத்தோடு கருமார் தலைவரை நோக்கி கைகளை ஆட்டி பேசினார். உங்கள் அரசர் யார்? ராஜராஜரா? ராஜேந்திரரா? யார் இங்கு முக்கியம்? யார் கட்டளையின் கீழ் சோழ தேசம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு பேசு. தலைக்கு தலை பெருந்தனம் செய்து கொண்டு ஆளுக்காள் கட்சி கட்டி கொண்டு சோழ தேசத்தை எதிரிக்கு காட்டி கொடுக்காதீர்கள் என்று வேகமாக பேச கருமார் தலைவன் கோபமானான். யார் எதிரிக்கு காட்டி கொடுக்கிறார்கள்? என்னை பார்த்தாய் அந்த வார்த்தை சொல்கிறாய்? இரண்டடி முன்வைத்தான். கருமாரர் இளைஞர்கள் வேகமாக புலவரை நோக்கி வந்தார்கள். புலவர் ஓலை மறைப்பிலிருந்து சட்டென்று ஒரு குத்துக்கத்தியை எடுத்து கொண்டார். சட்டென்று காற்றில் வீசினார். கருமார்த்த இளைஞர்கள் துள்ளி பின்வாங்கினார்கள். மின்னல் வேகத்தில் நடந்து கருமார் தலைவன் கழுத்தில் கத்தியை வைத்தார். இங்கு எவர் அசைந்தாலும் உன் தலை துண்டாக கீழே விழும். சகலரையும் விலக்கி போக சொல் என்று உரத்த குரலில் கத்தினார்.
கருமார் தலைவன் சைகை செய்தான். கருமார் இளைஞர்கள் விலகி நின்றார்கள். ஆனாலும் அவர்களுக்கு கோபம் பொங்கிக் கொண்டிருந்தது. தங்கள் தலைவனை மடக்கி வைத்து கொண்டிருக்கிற புலவனை எப்படி தாக்குவதென்று அவர்கள் வேகமாக திட்டமிட்டார்கள். தொண்ணூறாவது அத்தியாயம் முடிவடைந்தது.